ஹாய், தீபாவளி முடிஞ்சாச்சு, பட்டாசு வெடிச்சாச்சு, இனிப்பாக சாப்பிட்டோம். வீட்டில் செஞ்சது, வாங்கினது, ஃப்ரெண்ட்ஸு கொடுத்தது எல்லாம் சாப்பிட்டாச்சு, வெளுத்து கட்டியாச்சு. ஸோ நேற்று இன்றைக்கி ஓபியில் பார்த்தோம். என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, நைன்ட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு வந்து சுகர் நல்ல கண்ட்ரோல். தீபாவளிக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டாங்க, செஞ்சாங்க, நல்ல கண்ட்ரோல், ரியலி ஹாப்பி. ஒரு டென் பர்சன்ட் பீப்புள் சுகர் கொஞ்சம் ஸ்பைக் கூடிச்சு. அவங்கள என்ன கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, சார் நான் வந்து கொஞ்சம் டெம்ட் ஆச்சு, வீட்டில் உள்ளவங்களும் கம்பல் பண்ணாங்க, ஆசையாக சாப்பிட்டோம், மூணு குலோப் ஜாமுன், நாலு ஜாங்கிரி இதெல்லாம் சாப்பிட்டோம், கூடி போச்சு. ஸோ அவங்க கேள்வி என்னென்னா, சார் இவ்வளோ கூடி போச்சே, போன மாதம் முடிய நார்மல், இப்போ கூடி போச்சே, நான் மெடிசின் டோஸை அளவை கூட்டவா, இன்சுலின் அளவை கூட்டவா? ஸோ நான் சொன்ன பதில் ஒன்றே ஒன்று தான். தீபாவளியோ என்ன விசேஷமோ நமக்கு வந்து ஸ்வீட் வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ஸ்வீட்டை நாங்கள் சாப்பிட வேணாம்னு சொல்லவே இல்லை. என்ன செய்யணும்? அளவாக கிள்ளி சாப்பிடணும், அள்ளி சாப்பிடக்கூடாது. அப்போ சுகர் மெயின்டைன் ஆகும். இப்போ ஒன் டே சுகர் கூடி போச்சு, இதுக்காக மெடிசன் அளவை கூட்டாதீங்க. மெயினான விஷயம் என்ன செய்யணும்? பழைய ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை கொண்டு வாங்க. வாக்கிங், மழை பெய்யுதுன்னு சொல்லி வாக்கிங் போகாம விட்டீங்க, வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போங்க. மிக முக்கியமான விஷயம், இன்சுலின் செயல்பாடு இம்ப்ரூவ் ஆகும். தண்ணி நல்லா குடிங்க, லெமன் ஜூஸ், காய்கறி சூப், மோர், ஹைட்ரேஷன் நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. எப்பயும் போல் வெஜிடபிள்ஸ், பழங்கள், ஃப்ரை பண்ணுற ஐட்டங்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு வேண்டவே வேண்டாம். இதை பண்ணுங்க, டெஃபினட்டாக டெஃபினட்டாக சுகர் கம்மியாகும். Tenth day, twentieth day, thirtieth day சுகரை செக் பண்ணுங்கள். டெஃபினட்டாக பழைய அளவு அளவுக்கு வந்துடும், நார்மலுக்கு வந்துடும். Wish you all the best.